மூட நம்பிக்கைகள் மனித குலத்திற்கு எந்த அளவு அலைகழித்திருக்கின்றது, மனித சுதந்திரத்தை பறிக்கின்றது என்பதற்கு மாதவிடாய் சடங்கு சிறந்த சான்றாகும். பெண்களுக்கு இயற்கை உபாதைகளில் ஒன்றான மாதவிடாய் கர்ப்பப்பையிலிருந்து வெளியேறும் கழிவுக்குருதியே மாதவிடாய். பெண்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மாதவிலக்கு ஒரு இன்றியமையாத அம்சமாகும். ஆனால் மனிதர்கள் இதனை தீட்டு என்றும் தீண்டாமை என்றும் கூறி பெண்களுக்கு பல்வேறு கொடுமை கொடுமைகள் இழைத்தார்கள். அன்றைய யூதர்கள் தங்களது பெண்களை மாதவிடாய் காலத்தில் ஒதுக்கி வைத்து வந்தார்கள். அவர்களை வீட்டில் சேர்த்து கொள்வதே இல்லை. அவர்களோடு அமர்ந்து உணவு உட்கொள்வதில்லை. இது குறித்து நபி தோழர்கள் சஹாபாக்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். அப்பொழுது இருநூத்தி இருபத்தி இரண்டாவது வசனம் அருளப்பெற்றது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் உறவை தவிர மற்ற காரியங்களை செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.